ஹாய், இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம கவர்மெண்ட் பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டில் தீபாவளிக்காக கொடுத்த மளிகை ஜாமான் தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஏரியாவுக்கு வந்துட்டு தீபாவளி முடிஞ்சதாக கொடுத்தாங்க. ரெண்டு வாட்டி போய் கேட்டு கேட்டு வந்தாங்க, இன்னும் வரல வரலன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் வந்துட்டு இண்டிபெண்டன்ஸ் குக்கிங் ஆயில் கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக தான் இருக்குது இது. அதுக்கப்புறம் வந்துட்டு 2 கிலோ வந்துட்டு சர்க்கரை, ஒரு ஒரு கிலோ பாக்கெட்டு, இதுவுமே நல்லா தான் இருக்குது. எல்லாமே வந்துட்டு ப்ராண்டடில் தான் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு 1 கிலோவில் வந்துட்டு மைதா, அப்புறம் அரை கிலோவில் வந்துட்டு ரவா கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ வந்துட்டு கடலப்பருப்பு கொடுத்துருந்தாங்க. இதெல்லாமே வந்துட்டு பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்துட்டு இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். யாரெல்லாம் வாங்கி சமைச்சி முடிச்சிட்டிங்கன்னு சொல்லுங்கள். இனிமேல் தான் இதெல்லாம் நாங்கள் சமைச்சு சாப்பிட்ணும். தீபாவளி கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்துட்டே இருந்தோம். ஆனால் இப்போ தான் கொடுத்துருக்காங்க. இப்போ கொடுத்தா என்ன, எப்போ இருந்தாலும் நம்ம சமைச்சு தான் சாப்பிட போகிறோம். இதெல்லாம் தான் பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டில் கொடுத்த பொருள். நீங்கள் யாரெல்லாம் வாங்கிட்டீங்க, இன்னும் யாரெல்லாம் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.